காலை வணக்கம். இது வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் மீது இழைக்கப்படும் வன்கொடுமை சட்டம், Prevention of S C S T Atrocities Act. இது வந்து பிரிவு மூணு ஒன்று ஆறு மூணு ஒன்று எஸ். இது ரெண்டில் கம்ப்ளைண்ட்டு. அவர் வந்து புகார்தாரர் வந்து பட்டாக்காக பட்டா வழங்கும் அதிகாரியை போய் பார்க்குறாரு. அவங்களுக்குள்ள வாக்குவாதம் தொடரவே அவர் வந்து அந்த அதிகாரி வந்து என்ன ஜாதின்னு கேட்குறாரு. அவர் ஜாதின்னு சொன்னோன்னு ஜாதிக்காரங்களா இப்படி தான் செய்கிறாங்கன்னு சொன்ன உடனே இவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த கம்ப்ளைண்ட்டை இன்வெஸ்டிகேஷன் பண்ணி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிடுறாங்க மூணு ரெண்டு செக்ஷனில். ஃபர்ஸ்ட் ப்ரொசீடிங் மதுரை ஹைகோர்ட்டில் போடுறாங்க, அது தள்ளுபடி பண்ணிடுறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து இதை வந்து டிஸ்டிங்விஷ் பண்ணியிருக்காங்க. A I R two thousand twenty five Supreme Court seven zero five, A I R two thousand twenty five Supreme Court seven zero five, Karuppu Thevar versus Deputy Superintendent of Police, Lalgudi, Trichy. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அந்த செக்ஷனை படித்து பாருங்கள். பேரா ஒம்போதில் என்ன சொல்லுதுன்னா, எந்த தாழ்த்தப்பட்ட மனிதரையோ இல்லை பழங்குடியினரையோ மற்ற ம பொதுமக்கள் பார்வையில் வந்து அவமானப்படுத்துகிற வகையில் பேசுறது தான் வந்து குற்றம். அதனால தான் அவங்கள வந்து அசிங்கப்படுத்துறது, அவங்கள வந்து திட்டுறது எல்லாமே வந்து பொது எந்த இடத்துல பொதுமக்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய இடத்துல தான் அந்த குற்றத்தை பண்ணியிருந்தால் தான் அந்த குற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து ஏற்கனவே சர் ஸ்வரன் சிங் கேஸ்லேயும் இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஹிதேஷ்குமார் ஹிதேஷ் வர்மா ஸ்டேட் ஆஃப் உத்தரகாண்டு. இதெல்லாம் வந்து நீங்கள் அதனால் இந்த நான்கு அறைக்குள்ள இந்த சம்பவம் நடந்ததுனால இது குற்றமாகாது அப்படின்னு சொல்லிட்டு குவாஷ் பண்ணிட்டாங்க. சரியா? அது எஸ்சி எஸ்டி ஆக்ட்லன்னா இன்சல்ட் வருது, அதையாவது பண்ண அது பண்ணலை, ஆர்குமெண்ட் அங்கே போகல. அதை விடுங்க, அது பிரச்சனை இல்லை. நான் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை வந்து பதிவு பண்ணப்போ ஒரு நண்பர் வந்து அது வருத்தம் தெரிவிச்சிருந்தார். நான் வந்து அந்த இந்த எண்ணத்தோடு நான் போடலை. உங்களுக்கு சட்டம் என்ன நீதிமன்றம் சொல்லுது அந்த கவனிங்க. புகார்தாரருடைய குறைபாடுகள் எங்கே இருக்குன்றதையும் கவனிச்சுக்கோங்க. இதே புகார்தாரர் வந்து புகார் கொடுக்கும்போது இந்த மாதிரி நான் அவரோட பேசிகிட்டு இருக்கும்போது அப்போது வந்து இப்போ டீ கொடுக்கறதுக்காக ஒருத்தர் ஊழியர் ஏதோ வந்து இப்போ டீ கடையிலேருந்து ஒருத்தர் வந்தார். அதுக்குள்ளே வந்து சத்தம் கேட்டு வந்து அந்த பக்கத்தில் செக்யூரிட்டி வந்தார். இன்னும் சில ஊழியர்கள் உள்ள நுழைஞ்சாங்க. என்னை போல் அந்த இந்த பொதுமக்கள் உள்ளே வந்தாங்க. அவங்க முன்னாடி இவர் இந்த மாதிரி பேசினார் அப்படி சொல்லியிருந்தீங்கன்னா அந்த நான்கு அறையிலையுமே அந்த பப்ளிக் வந்துடுது. இப்படி அந்த புகாரை முறையாக தயாரிக்காத சூழ்நிலையில் நீதிமன்றங்கள் வந்து இதை குவாஷ் பண்ணுறது வந்து குறை சொல்லி பலன் இல்லை என்ற ஒரு நல்ல, அதே நேரத்தில் நம்ம வந்து புகார்தாரருக்கு வந்து தவறான தகவல்கள் வந்து த தவறான புகாரை கொடுப்பதற்காக உதவி செய்யக்கூடாதுன்றதும் நியாயம்தான். ஆனால் இப்படிலாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்றது வந்து என்னுடைய யூகம். காலை வணக்கம், நன்றி.